வணக்கம் அன்பு உறவுகளே. ஒரு அன்பரினுடைய ஒரு கேள்வி. உடல் அதீத வெப்பமாக இருக்கிறது, என்ன செய்வது? என்னால் வேலைப்பளு காரணமாக என் நல்லெண்ணெய் தேய்த்து என்னால் குளிக்க முடியாது, அதற்கு நேரம் இல்லை. அதற்கு பதிலாக உடல் வெப்பத்தை நான் எவ்வாறு தணித்துக் கொள்வது? அதற்கு எளிமையான ஒரு உணவு முறை ஏதாவது இருந்தால் கூறுங்கள். நான் தினந்தோறும் கடைபிடிப்பதா, இல்லை இதை காலங்களுக்கு கடந்து சில நாட்கள் கழித்து கடைபிடிக்க வேண்டுமா அப்படிங்கிறத எளிமையாக எனக்கு கூறுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அன்பர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா உடல் வெப்பம் தணிஞ்சிரும் அப்படின்னு. உடல் வெப்பம் மட்டும் தணிகிறது இல்லை, உடலில் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான வியாதிகளை போக்கக்கூடியது இந்த நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது. இதை இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். அதனால் பலவிதமான வியாதிகள் வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது அப்படிங்கிறத அந்த அன்பரும் தெரிஞ்சிருக்கிறாங்க. வேறு வழி இல்லை, வாழ்வாதாரம் பொருளாதாரம் அப்படிங்கிற வாழ்க்கையில் பின்னப்பட்டுட்டதுனால இதிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கணும், வெப்பத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு பிடித்தது போலவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவு முறை நம்ம சொல்லலாம். ஒரு குளிர்ச்சியை கொஞ்சம் சேர்த்து இந்த உடலில் இருக்க வெப்பத்தை தணிக்கிறதுக்கு உண்டான ஒரு முறையில் இன்றைக்கி அதை உணவை நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தர மாதிரியும் ரொம்ப எளிமையான முறையிலையும் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ நமக்கு முதல்ல தேவை பார்த்தோம் அப்படின்னா இளநீர். உங்களுக்கு எத்தனை இளநீர் இருக்கிறீங்க, எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கு தேவையான இளநீர் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாம் வந்து ஒரு 3 பேர் இருக்கிறோம். அப்போ ஒரு 3 பேர்த்துக்கு தகுந்தாற் போல் நம்ம தயார் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா 2 இளநீ வச்சுருக்கிறோம். 2 இளநீ, அதுவும் நம்ம செவ்விளநீ தான் எடுத்துருக்கோம். ஏன்னா எப்பயுமே வந்து நாம் செவ்விளநீர் தான் நம்ம குடிப்போம். ஏன்னா வந்து சுத்த உஷ்ணம் அப்படிங்கிறது உடலுக்கு தருவதற்கு இந்த செவ்விளநீ நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அதனால் நாம் இப்போ செவ்விளநீ எடுத்துருக்கோம். இதை முதல்ல உடச்சி தண்ணீர் எடுத்துருவோம். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா பாதாம் பிஷன் நேற்று இரவு நாம் ஊற வச்சுருந்தது பார்த்திங்களா, அது நல்லா ஊறி போய் எவ்வளோ வந்துருக்குது. அப்புறம் இது சப்ஜா விதை, சப்ஜா விதை இதுவும் நம்ம நேற்று ஊற வச்சுருந்தது. கால்சியம் உடம்புல குறைவாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த சப்ஜா விதை ரொம்ப முக்கியமானதாக நல்லா கால்சியம் சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த சப்ஜா விதையும் நாம் எடுத்துட்டோம். அப்புறம் இப்போ இளநீ நம்ம உடச்சிட்டோம். இளநீ தண்ணீர் வந்துருச்சு. இவ்வளோ தண்ணி தான் இருந்தது. இளநீரில் இருந்து அந்த தேங்காய் இருந்தது இல்லைங்களா, அந்த பருப்பு அழகாக அதை வந்து இளநீர் இருக்கக்கூடியதை நல்லா நறுக்கி வச்சுட்டோம். இதில் தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய போட்டோம்னாலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு இதை நாம் அதில் போட்டுக்கலாம். போதும். போட்டோம்னா சுவையும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்ற மாதிரியும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் தேவைக்கு நாம் இப்போ இதில் போட்டாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம நன்னாரி ஷர்பத்து.
தேவைக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ 4 ஸ்பூன் போட்டுட்டோம், போதும். இப்போ என்னென்னா ஏற்கனவே இளநீரும் குளிர்ச்சி, இதில் நன்னாரி சர்பத்தும் குளிர்ச்சி, பாதாம் பிஷனும் குளிர்ச்சி. அதனால் வந்து இது குளிர்ச்சி அதிகமானதாக இருக்கும். அதனால் உடல் அதிக வெப்பத்தில் இருக்கும்போது இது வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒன்று சரிங்களா, போட்டாச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம பாதாம் பிஷின் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை தேவையான அளவுக்கு இதில் இப்போ போட்டுட்டோம். கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஓகே, போட்டாச்சு பார்த்தீங்களா, நல்லா போட்டு கலந்துட்டோம். கொஞ்சம் கொல கொல கொலன்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். ஓகே ஓகே, போட்டாச்சு. இப்போ அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் நல்லா கழுவி நைட்டு இரவு வந்து ஊற வச்சுருந்த சப்ஜா விதை அதை நாம் இப்போ அதில் போட போகிறோம். போட்டாச்சு. இப்போ எப்படி நல்லா கலந்துடலாம். கலந்து ஒரு சுவை மட்டும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு தேவைக்கு நாம் வந்து திருப்பி நன்னாரி கூட போட்டுக்கலாம். எனக்கு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் ஊற்றணும் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் இன்னும் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நன்னாரி சர்பத் ஓகே ஊற்றியாச்சு, சிறப்பு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு தேவைப்படுது. அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஏற்கனவே வச்சுருந்த அந்த பாதாம் இருந்தது இல்லையா, அதையும் இதில் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொல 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 கொலன்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று நாம் முக்கியமானது ஒன்று சேர்த்த போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியை கூட்டக்கூடியது தான். இப்போ இதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பனங்கற்கண்டையும் நாம் இப்போ இதில் சேர்த்துடுறோம். அவ்வளோதான், சிறப்பு. இதை நல்லா இப்போ கலந்துருங்க. அந்த பனங்கற்கண்டு கொஞ்சம் கலந்துடணும். கலந்துட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பனங்கற்கண்டு எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து பருகிறதுக்கு நாம் இப்போ தயாராகிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிட்டாங்க. இப்போ நம்ம கண்ணாடி டம்ளரில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்போ 3 பேர்த்துக்கு தேவையானதை ஊற்றியாச்சு. அப்பையும் இன்னும் மீதி இருக்குது, தேவைக்கு நம்ம எடுத்துக்கலாம்.